அட்டகாசமாக நானோ பாருங்கள், 2012 மாடலு, ரெண்டே ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது வண்டி. அருமையான வண்டி, சூப்பராக இருக்கு வண்டி. கஸ்டமர் ரேட் சொல்லிடுறாங்க. அட்டு ஒரு மாதிரி செம்மையாக இருப்பாங்க. சிங்கம், செம்ம சிங்கம் களை இறங்கிச்சு பாருங்க. அருமையான வண்டி பாருங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா 2007 8 ரிஜிஸ்டர், 2028 வரையும் பேப்பர் கரண்ட், ஏசி ஒர்க்கிங்கு, ரெண்டு ஏர் பேக்கு, செம்மையாக வண்டி. சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரப்போகிற ரெண்டு வண்டியும் பார்த்துன்னு இருங்க. வேணும் நாளைக்கு காலைல வந்து எடுத்துங்க. வீடியோ சொல்கிறேன் பாருங்க. வண்டியா அது ரதம் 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 மாதிரி பேச வண்டி. நானோ நல்லா இருக்குது, இது நல்லா இருக்கு. பின்னால் ரிவர்ஸ் போகுது, செம்மையாக போகுது பாருங்க. இந்த வண்டி பாருங்க. சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா பாருங்க. சிங்கத்தை போட்டோல பார்த்திருப்பீங்க, நேர்ல பார்த்திருப்பீங்க, சைடுல பார்த்திருப்பீங்க, கிராஸா பார்த்திருப்பீங்க. ஆனா வெறித்தனமா ரோட்ல ஓடி பார்த்திருப்பீங்களா? அட்டகாசமா பாருங்க. ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, ரெண்டு ஏர் பேக் கோசமா டமால் டமால் வெறித்தனமா பாருங்க. செம்மையா இருக்கு பாருங்க. சரியான வண்டி, விட்டுறாதீங்க. ரோட்ல ஓடுற சிங்கத்தை பாருங்க, அருமையா இருக்கா. 2006 7 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, பக்கா ஓன் போர்டு, டீசல். நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்ல கஸ்டமர் 1,65,000 கேறா. எதுக்கு 1,65,000? 1.50 கேளு, 1.40 கேளு, 1,35,000க்கு நான் தரேங்க. எல்லாரும் இங்க பாருங்க. சூப்பரான வண்டி, விட்டுறாதீங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா 20 வரும் மைலேஜ், செம்மையான வண்டி. அடுத்து பாருங்க குட்டி சிங்கம். அடுத்து களை இறங்கிது பாருங்க, குட்டி சிங்கம் செம்மையா இருக்கு பாருங்க. 2012 மாடல், ரெண்டு ஓனர், 2027 பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1 ரூபா சொல்றாங்க. 1 ரூபாய் கிடையாது, 85 கிடையாது, 80 கிடையாது, 75 கிடையாது, 70 கிடையாது, 65 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வர்றீங்க, சூப்பராக இருக்கும். அருமையான வண்டி. 2012, 2007, 27 பேப்பர் கரண்ட்டு, சூப்பராக ஏசி சஸ்பென்ஸ் அருமையாக இருக்கு சார் வண்டி. வண்டினா வண்டி 100க்கு 100 வண்டி. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க, பார்த்துங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், அது பார்த்துங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்துருவாங்க. பாடி தெளிவான பாடி சார். இன்னும் இது வந்து பெயிண்ட் ஆகாத வண்டி. 20 வரும் மைலேஜ். நாலு டயர் புது டயர் தான். சூப்பராக சீட் கவர்லேருந்து ஏசிலேருந்து உள்ள ஒரு பொம்மை கூட ஆடுது பாரு. சூப்பராக சூப்பராக பாரு. இந்த வண்டியை வாங்குறது திராட்சை கொத்தாக பாருங்க. எத்துங்க திராட்சை, திராட்சை காட்டுப்பா. அருமையான திராட்சை பாருங்க. எல்லாம் கருப்பு திராட்சை தான். சூப்பராக இருக்கு வண்டி.
அது பேரா? சூப்பராக சார் வண்டி, அருமையான வண்டியை விட்டுறாதீங்க. தெள்ள தெளிவாக சரியான குவாலிட்டியான வண்டி பாருங்கள். இதுவும் 4 டயர், ஏசி, சஸ்பென்ஸ் எல்லாமே அவ்வளோ அருமையான வண்டி சார், சூப்பராக வண்டி. இது வந்து சிங்கம், இது குட்டி சிங்கம், ரெண்டுமே மைலேஜ் அடிச்சுக்கோ. இது 20 வரும் சார் மைலேஜ். ஃபோர்டு பேஸ்ட்டாக பார்த்து 20 வரும். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா 28 25 வருமா? 25 சால்ட்டாக கொடுக்கும். இதுவும் மைலேஜ் நல்லா இருக்குது சார். குட்டி ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பணத்தை கல் காட்டு சேர்த்து தரேன். பணத்தை கல் காட்டுங்க, கண்டிப்பாக தரேன். நிறைய வண்டி வந்துருக்குது, அதுவும் தரேன். முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன் பாருங்க. அதாவது மாதம் மாதம் அமாவாசை வரும், எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அமாவாசை ஆடி அமாவாசை வந்து வர்றது பெரிய இது. அதான் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை வருது. தயவுசெய்து சொல்கிறேன் பாருங்க, யார் யார் அம்மா அப்பா இல்லாதவங்க நிறைய பேர் தயவுசெய்து போய் தர்ப்பணம் பண்ணுங்க, போய் விட்டுறாதீங்க. இந்த வரப்போகிற இது அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, என்ன அமாவாசை சொன்னார், இது முக்கியமான அமாவாசை பார்த்தீங்கன்னாக்கா துருமரணம் சொல்லிட்டு துருமரணம். அந்த துருமரணம்னா எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அதாவது லாரியில் வண்டியில் ஆக்சிடென்ட் ஆன இறந்தவங்க, அதே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆசைங்க வந்து அந்த ஆசை நிறைவேறாமல் இறந்தவங்க, தூக்கு மாட்டி இறந்தவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரொம்ப ஆசையாக இருக்கும் அவங்களுக்கு, அவங்களாம் அந்த ஆசை நிறைவேறாத ஆத்மா அலையிறவங்களுக்குலாம் வந்து நிறைய பேருக்கு இது பேர் துருமரணம்னு சொல்லுவாங்க. அதனால் கம்பல்சரி போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு யார் யார் வீட்டில் இருக்கிறீங்க எல்லாருமே போயிட்டு இந்த முறை நீங்கள் பண்ணிட்டு வந்து பாருங்கள், எப்படி இருக்கிறீங்க மட்டும் பாருங்கள். அதேமாதிரி பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாக பண்ணாதீங்க. யார் பண்ணாலும் முட்டி போட்டுன்னு தர்ப்பணம் இப்படி கொடுங்க. தயவுசெய்து முட்டி போட்டுன்னு பண்ணுங்க. இது உண்மையிலே வந்து நல்ல இந்த அமாவாசை மட்டும் பண்ணுங்க. முட்டி போட்டு வந்து தர்ப்பணம் பண்ணுங்க. எல்லாம் உக்காஞ்சி பண்ணியிருப்பாங்க, ஏன் நின்றுப்பாங்க, முட்டி போட்டு பண்ணி பாருங்க, உண்மையிலே நல்லாயிருக்கும். என் மனசில் போட்டு ஒருத்தர் சொன்னார், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் கம்பல்சரி சொன்னால் எல்லாருமே பண்ணுங்க. எல்லாரும் இந்த பாருங்க, இந்த நீங்கள் இந்த ஒரு வருஷம் நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது, விட்டுறாதீங்க. எல்லாரும் சொல்கிறீங்க. இதே மாதிரி ஆடி மாதம் முடிஞ்ச உடனே கும்பிட்டு எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. எல்லாருமே தர்ப்பணம் பண்ணி அமாவாசை கழிச்சு மறுநாள் போயிட்டு எல்லா குலதெய்வ போய் கும்பிட்டு வந்துருக்கோம். எல்லா குடும்பத்தோட ஒன்றா ஒற்றுமையாக இருந்து போயிட்டு நம்ம அந்த குலதெய்வத்தில் ஆடு வெட்டுறவங்க ஆடு வெட்டுறவங்க, கோழி வைக்க கோழி வெட்டுறவங்க எது இருக்குதோ அந்த இந்த பிரார்த்தனை வச்சு பண்ணிவிட்டு வந்துருங்க. நல்லா இருப்போம். நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைங்க. காசு போன அப்புறம் எவ்வளோ வேணால் சம்பாதிச்சு நம்ம, அதாவது முன்ன போகிற பாதை நல்லா இருந்தால் தான் பின்னால் பாதையும் கரெக்டாக வந்துன்னு இருக்கும். எனக்கு ஒருத்தர் சொன்னார், அதனால் ஐயர் ஒருத்தர் சொன்னார், அதை நான் சொல்லியிருக்கிறேன் உங்கள்கிட்ட. ஏன்னா நானும் பண்ண தான் பண்ணணும். அதேமாதிரி கூட பார்த்தீங்கன்னாக்கா நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. செய்து பாருங்க. நம்ம நல்ல விஷயத்த நல்லதை மட்டும் எத்துங்க, கெட்டது எப்படி இருந்தாலும் போட்டுங்க. இன்றைக்கி வந்து நம்ம நல்லா இருக்கிறதுக்கு ஒரே காரணம், நேற்று பாருங்கள் ஒரு இண்டிகா ஒன்று கொடுத்தேன். நான் கொடுத்ததே வெறும் 70 ரூபா தான். அவங்க கன்னியாகுமரி போயிடுச்சு வண்டி, 650 ரூபாய்க்கு வண்டி போயிடுச்சு. 600 கிலோமீட்டர் போயிட்டு அந்த அண்ணன் காலையிலே வந்து போனோம். ஆனால் நல்லா போயிட்டு நான் சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நல்லா போனேனா, நீ சொன்ன ஒரு வார்த்தைக்கு எடுத்து போனேனான்ட்டு. ஆனால் அவருக்கு எடுத்து போயிட்டு 2 டயர் எடுத்து கொடுத்தேன். கூட போய் ஏடிஎம்ல காசு இல்லாத இருந்துச்சு, அந்த காசுலாம் கூட இருந்து எடுத்து எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணி கொடுத்தேன். அப்படியே சொல்ல சொல்ல சந்தோஷமாக இருக்குதுங்க. அவள் தாங்க, இதுதாங்க, இது போதும் நம்மளுக்கு. காசு போன அப்புறமாங்க. இப்போ அந்த வார்த்தை அன்பான வார்த்தை நல்லா இருக்குதுண்ணா, சூப்பராக இருக்குதுண்ணா அப்படி அந்த ஒரு வார்த்தை சொன்ன வார்த்தை உடம்பே மெய் செலுத்து போச்சுங்க. அவள் தாங்க. இதை விட என்ன சந்தோஷம், வேற சந்தோஷமே கிடையாதுங்க. எனக்கு நீங்கள் நல்லா இருக்கணும், கஷ்டப்பட்டு ஓட்டை கட்டுங்க. கார் இன்னைக்கு வைக்கிறது ஏன் பொறுப்பு, கம்பல்சரி ஓட்டை கட்டுங்க, கார் வாங்கிக்கிறேன். எல்லாரும் வந்து விட்டுறாதீங்க, குலதெய்வத்தை வேண்டுங்க, குலதெய்வத்தை வேண்டுங்க, குலதெய்வத்தை வேண்டிட்டு சந்தோஷமாக போங்க. ரெண்டாவது பார்த்தினாக்கா இந்த அமாவாசை விட்டுறாதீங்க. யார் யார் வீட்டில் யார் யார் இல்லைங்களோ என்ன, எனக்கு ஒரு பொண்ணு முதல்ல பிறந்தது, எனக்கு குலதெய்வம் அந்த அம்மா தான். அந்த அம்மா இறந்துட்டாங்க, முதல் குழந்தை. அதுக்கோசம் நானும் போய் பண்ண தான் போகிறேன். அந்த அம்மா நான் வருஷம் வருஷம் வேண்டுங்க, ஒரு துணி மண் எடுத்து வச்சு கூட்டு நான் கும்பிடுவேன். எனக்கு என் பொண்ணு தான் குலதெய்வமே. அதனால் மனசார வந்து பண்ணுறேன், நானும் பண்ணுவேன், நீங்களும் செய்யுங்க, நல்லா இருப்போம். நான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு அது எனக்கு என் குலதெய்வம் அந்த அம்மா தான், என் பாப்பா தான். நான் வேண்டிங்கிறேன், நான் நல்லா இருக்கிறேங்க, உண்மையிலே நல்லா இருப்போம். இதை பாருங்க, எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் என்னென்ன இருக்கட்டுங்க, பண்ணி பாருங்க. காக்காய்க்கு சாதம் வைங்க, எள்ளு பொழிஞ்சு வைங்க, சாப்பாட்டில் எள்ளோடு போட்டு பொழிஞ்சு வைங்க. அவங்க என்னென்னு ஆசைப்பட்டு நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இதோடைய இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். யாரு கேட்டால் சொல்லும். புதுசாக வீடியோ பார்க்குறீங்க, சர்ப்ரைஸ் பண்ணிட்டா மட்டும்தான் இந்த வீடியோ பார்க்க முடியும். தயவுசெய்து விட்டுறாதீங்க. லைவை பாரு, ஒரு சந்தோஷமாக விஷயம் இருக்குங்களா. இப்போல்லாம் வீடியோ பார்த்தினாங்க எல்லாம் சும்மா ஒரே ஒரு மணி நேரத்தில் 300 பேர் 400 பார்த்துருங்க. இன்றைக்கி பார்த்தா 5000 பேர் 6 நேற்று போட்ட ஷாப் வீடியோ போட்ட போது 36,000 பார்த்துருக்காங்க அந்த வீடியோவை. 36,000 பேர் எழுதி வச்சாச்சு. எல்லாரும் பேர் எழுதிட்டேன், ஒருத்தர் பேர் மிஸ் பண்ணல. 36 பேர் எழுதி வச்சாரு. யார் யார் கமெண்ட் பண்ணி செம்ம. ஒரு அண்ணன் சொன்னார், செம்மையாக சொன்னார். அண்ணன் சொல்ற தப்பே கிடையாது. அவர் என்ன பண்ணுவார் பாவம், டெய்லி ஃபோன் போட்டால் எடுக்கல, ஃபோன் போட்டேன் எனக்கு அம்மாலே எழுதி வச்சுறாரு. தேவைப்படுறவங்க மட்டும் ஃபோன் பண்ணி கேளுங்க, தேவையில்லாதவங்க வந்து சும்மா ஃபோன் பண்ணி இதுக்குது அதுக்குன்னு கேட்காதீங்க. எங்கள் அண்ணன் ஒருத்தர் சொன்னார் கம்மாவில், ரொம்ப தங்கமானவர். அதே மாதிரி பார்த்தா செய்யாறு பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ரகுன்னு ஒருத்தர் பண்ணுறாரு. அப்புறம் செய்யாறில் பார்த்தீங்கன்னாக்கா என்னது மாயாண்டி ஒருத்தர். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செய்யாறில் பார்த்தீங்கன்னாக்கா பிரேமா ஒருத்தர், குமார்னு ஒருத்தர் பண்ணுறாரு. அதே மாதிரி விஷாத்தில் டுஃபேல் பாய் செம்ம அவர் சொல்லிடுறாரு. அப்புறம் விஸ்வான்னு, அப்புறம் இன்னொரு பேர் குஷல், ஊத்தங்கரை கலீல். செம்மையா எல்லார் பேரும் சொல்லிக்கிறாங்க. எல்லார் பேரும் எழுதி எடுத்துனேன். இந்த 2000 சர்ப்ரைஸ் சேர்த்து விட்டேன்னா எல்லாருக்கும் குளியில் போட தயவுசெய்து மிஸ் பண்ணாத எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, விட்டுறாதீங்க. வாணியம்பாடி குல்ஜார் பாய், சூப்பராக குல்ஜார் பாய் அவரு. அதே மாதிரி நிறைய கிருஷ்ணன் சார், அவர் பேரும் நிறைய பேர் வாய் வாய மாட்டேங்குது. எல்லாம் தனியாக எழுதி வச்சுக்கிறேன். எல்லா பேரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அருமையான சிங்கம், விட்டுறாதீங்க. அதாவது நம்ம சூர்யா சார் பேசுகிற மாதிரி பேச முடியாது, ஓரளவுக்கு நான் சுமாராக பேசுவேன். அதாவது சிங்கத்தை வீட்டில் பார்த்துருப்பீங்க, ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க, நேரில் பார்த்துருப்பீங்க, சைடில் பார்த்துருப்பீங்க, கிராஸாக பார்த்துருப்பீங்க. ஆனால் நடு ரோட்டில் ஓடி போய் பார்த்துருக்கீங்களா? இந்த வண்டி தான் செமையாக ஓடு பாரு. இதுவும் குட்டி சிங்கம் நல்லா இருக்கும், விட்டுறாதீங்க. நம்மளால எதுவும் சொல்ல முடியாது, சொல்கிறோம், அவ்வளோதான். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கா, டமால் டமால் செம்மையா இருக்கு சார் வண்டி, சரியான வண்டி, விட்டுறாதீங்க. எப்படியா நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. நன்றி, வணக்கம் சார்.